வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 11வது இடத்துக்காரரான சூரியன் உங்கள் ராசியை விட்டு 2ஆம் இடமான விருச்சிக ராசிக்குள்ளே செல்கிறார். காலச்சக்கர புருஷத்தின் 5ஆம் இடத்துக்காரர் 8ஆம் இடத்துக்கு செல்கிறார். அப்படிங்கிறதுனால சுகங்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை, முக்கியமாக குடும்பத்திலே குழந்தைகள் விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி சில சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஈவந்தோ உங்களுக்கு லாபக்காரன் அப்படிங்கிறதுனால வரும், சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிற சீனரி காட்டுறது. ஆனால் வராமல் இருக்கிறது வழி உண்டாங்கன்னா கொஞ்சம் கவலைப்பட்டு தான் ஆகணுங்கிற சூழ்நிலையும் காட்டுறது. அதனால் குடும்பம் கொஞ்சம் மனதிலே கொஞ்சம் கவலை தரக்கூடிய சூழ்நிலை, எதையுமே செய்திருக்கலாமோ, இது இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணங்கள் பிற்காலத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே யோசித்து செய்வது காரியங்கள் செய்வது நல்லது. அவசரப்படாமல் எதையும் யோசனைக்கு பிறகு எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிற எக்ஸிக்யூஷனை வைத்து கொண்டீர்களானால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லதாக அமையும். இல்லை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அந்த அப்புறங்கிறது உங்களுக்கு பிரச்சனைகள் மாற்றிவிடும். அதனால் கொஞ்சம் யோசித்து செய்யுங்கள். உங்கள் லாபத்தின் கணக்குகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் அந்த கலந்து ஆலோசித்து செய்யக்கூடிய விஷயங்களை செய்தீர்களானால் குழப்பம் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் எப்படி இருக்கும், கவலை உண்டு, ஆனால் சமாளித்து விடக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணணும், ஐயப்ப சுவாமியை வழிபடலாம். மனதிலே நிலைப்பட்ட அந்த சரணகோஷங்கள் மனநிலையை ஒரு நிலைப்படுத்தும். அதனாலே நம்ம கான்சன்ட்ரேஷன் பவர் ஜாஸ்தியாகும். நம்ம செய்யக்கூடிய காரியங்களிலே லைன் அப் எனர்ஜி கரெக்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டாகட்டும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.